ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to RizzTalks. நீங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்களா? லோன்லியா ஃபீல் பண்றீங்களா? இல்ல உங்களுக்கு நீங்களே நான் ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காண்டி தான் இந்த மோட்டிவேஷனல் வீடியோ. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சைனீஸ் பேம்போ ட்ரீயோட விதைய மண்ணுல விதைக்கிறாங்க. அது விதைச்சதுல இருந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அதுல இருந்து ஒரு நுனி அளவு தளிர கூட நம்மளால வெளியில பார்க்க முடியாது, மண்ணுக்குள்ளேயே தான் இருக்கும். ஆனா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆறே வாரத்துல அது தொண்ணூறு அடி உயரத்தை ரீச் பண்ணும். ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் அது முப்பத்தி ஒன்பது இன்ச் வளர்றதை நம்ம வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த சைனீஸ் பேம்போ ட்ரீயோட வளர்ச்சி அதிவேகமா இருக்கும். எல்லாரும் சொல்றாங்க அந்த சைனீஸ் பேம்போ ட்ரீ அந்த தொண்ணூறு அடி உயரத்தை ரீச் பண்ண அது எடுத்துக்கிட்ட டைம் ஆறு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் சொல்றேன், அந்த சைனீஸ் பேம்போ ட்ரீ அந்த அளவு உயரத்தை ரீச் பண்ண அது எடுத்துக்கிட்ட டைம் அஞ்சு வருஷம் ஆறு வாரம். இதே போலதாங்க நம்மளும் ஒரு விஷயத்த முயற்சி செஞ்சு ஒரு வேளை இன்னைக்கு தோத்து போயிருக்கலாம், நாளைக்கு தோக்கலாம், ஏன் நாளைக்கு மறுநாளும் தோத்து போகலாம். ஆனா யார் ஒருத்தர் கன்சிஸ்டன்சியோடையும் பேஷன்ஸோடையும் விடாம முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்களோ நிச்சயமா அவங்க ஒரு நாள் அவங்களோட கோல்ல ஜெயிப்பாங்க. It's okay guys, it's okay to be not okay. இந்த மோட்டிவேஷனல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மோட்டிவேஷனல் வீடியோ உங்களுக்கோ இல்லை உங்களை சுற்றி இருக்க யாரோ ஒருத்தருக்கு தேவைப்படலாம், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரிஸ்.